திருமணம் வந்து சாதாரண காரியம் இல்லை. இன்றைக்கி பண்ணிக்கலாம், நாளைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம், அப்படி பண்ணுறதில்லை. ஆனால் விவாகரத்து நடக்குது அந்த உலகம்? ஆமாம், நடக்குது. மனுஷனுடைய இருதய கடினத்தினாலே பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் பாவ சுவாபம் நிறைய பேருக்குள்ள இன்னும் தாண்டவமாடிட்டு இருக்குது. அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. யாரும் பெர்ஃபெக்டாக இல்லை, அதனால நடக்குது. அது நடக்கிறதுனால அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல அப்படி அப்படி ஒன்றும் சொல்லலை. நம்ம நடக்குது. ஆனால் கர்த்தர் அவர்களுடைய குறைகளை எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறாரு. அவர்கள் நினைக்கிறத காட்டிலும் அவர்கள் நிறைய குறை உள்ளவர்களாக இருக்கிறாங்க, பாவம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் நினைக்கிறத காட்டிலும் கர்த்தர் அவர்களை இன்னும் அதிகமாய் அன்பு கூறுகிறார் என்பதுதான் உண்மை. இருக்கிறீங்களா? அதனால் அந்த மாதிரி உடைந்து போய் வர்றவங்கள நான் என்றைக்குமே கண்டம் பண்ணுறது கிடையாது பாருங்கள். ஆனால் திருமணத்தை போதிக்க வேண்டிய விதத்தில் நான் போதிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கங்க அதை. அப்போ கணவனுக்கு மனைவியும் இடையே நடக்கிற அந்த உறவில் அது தேவனுக்கு முன்பாக நடக்கிற ஒரு காரியம். அந்த உடன்படிக்கை தேவனுக்கு முன்பாக நடக்கிற காரியம். தேவன் அதுக்கு சாட்சியாய் இருக்கிறார். அப்போ அந்த உடன்படிக்கை வந்து இவர் அந்த பெண்ணோட பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, பெண் அவரோட பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்கள் தேவனுக்கு முன்பாக அதை பண்ணி கொள்ளுகிறார்கள். அப்போ அதை நம்ம அனாவசியமாக அதை தூக்கி எறியும் போது கடவுளுடைய உறவையே, அவர் மேலே இருக்கிற விசுவாசத்தையே நம்ம ஒரு பொருட்டாக எண்ணவில்லை என்று ஆகிவிடுகிறது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதான் சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு கணவன் மனைவி இடத்துல ஒரு ஒரு ஆள் செத்து போனால் அது பரவாயில்ல, போய் அடக்கம் பண்ணிட்டு மறந்துட்டு பேசாமல் வேலையை பார்க்கலாம். டிவோர்ஸ் பண்ணால் அதை மாதிரி ஒரு கொடுமை கிடையவே கிடையாது. இவ்வளவும் போதிச்ச பிறகும் டிவோர்ஸ் எல்லாம் ஆகுது. ஏன்னா இந்த பாவம் பரவலாக பரவி கிடக்கிறது, பரவலாக மக்களை பாதிச்சிருக்கிறது, உள்ளங்களை பாதிச்சிருக்கிறது. மக்கள் பெர்ஃபெக்டாக வாழ முடியாமல் இருக்கிறாங்க. அதனால் நிறைய பேர் இந்த கஷ்டங்களுக்குள்ளே இருக்கிறாங்க. அதில் புரிந்து கொண்டு அவர்களை எடுத்து, சபைங்கிறது என்ன, அப்படிப்பட்டவர்களை எடுத்து சரி அவங்க வாழ்க்கையை திரும்ப ஆரம்பிக்க உதவி செய்து அவர்களை நல்ல கர்த்தரோடு சீர்பொருந்த செஞ்சு நல்லா வாழ்கிறதுக்கு, வெற்றிகரமாக வாழ்கிறதுக்கு அவர்களை நடத்துறதுக்கு, அவர்களை கர்த்தர் எப்படி அன்போடு ஏற்றுக்கொள்கிறாரோ அவங்கள அதே போல் நாமும் அன்போடு ஏற்றுக்கொண்டு அவர்களை நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய காரியம். அதை மனசில் வைங்க.